இந்த பொதுவாகவே பதிவுத்துறையில் லஞ்சம் அப்படின்றது தவிர்க்க முடியாத ஒரு விஷயமா இருக்குது. நான் சமீபத்தில் கூட வந்து ஒருத்தர் வந்து டாக்குமெண்டேஷன் பதிவு செய்கிறதுக்கான என்னென்ன தொகை அப்படின்னு சொல்லி கணக்கிடும்போது ஒரு வீடியோவில் கூட பார்த்துருந்தேன். டாக்குமெண்டேஷன் அதாவது ரைட் பண்ணுறது, பத்திரத்துக்கு இவ்வளோ, பதிவுக்கு இவ்வளோ, எல்லாத்தையும் சொல்லி கடைசியாக சார்பதிவாளர் அலுவலகத்தில் லஞ்சம் இவ்வளோன்னு சொல்லிட்டு ஒரு காணொலி கூட பார்த்துருந்தேன். லஞ்சம்ன்றது சார்பதிவாளர் அலுவலகத்தில் இருக்குது அப்படின்றது வெளிப்படையாக பேசுகிற அளவுக்கு இந்த மாதிரி வந்துருச்சு. ஏன்னா நம்ம அடிக்கடி செய்திகள் கேள்விப்படுறோம், சார்பதிவு அலுவலகத்தில் லஞ்சம், சார்பதிவாளர் பணியிடை நீக்கம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இந்த தகவல் ரொம்ப ரொம்ப அவசியமானது. நீங்கள் நிறைய பார்த்துருப்பீங்க. இது வந்து கொஞ்சம் நீட்சியான ஒரு வீடியோ தான், தொடர்ந்து பாருங்கள். ஏன்னா சார்பதிவாளர் அலுவலகம், அதாவது சப் ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் வந்து ஒன்று நம்ம வந்து இடம் பதிவு பண்ண போயிருப்போம், இல்லை யாரோ ஒருத்தருக்கு திருமணத்துக்காக போயிருப்போம். திருமண பதிவுக்கு கையெழுத்து குறைஞ்சபட்சம் ஒரு சாட்சியாக போடுறதுக்கோ அல்லது நமக்கு தெரிஞ்சவங்க யாரோ ஒருத்தர் பதிவு பண்ணுறாங்க கூடவாது போய் நின்று இருப்போம். அதனால இந்த சார்பதிவாளர் அலுவலகம் அப்படின்றது தம் வாழ்க்கையில் தவிர்க்க முடியாத ஒரு விஷயம். அரசு அலுவலகங்கள்லேயே எப்படி வட்டாட்சியர் அலுவலகம் எப்படியோ அது மாதிரி சார்பதிவாளர் அலுவலகமும் நமக்கு தவிர்க்க முடியாத ஒன்று. அதனால் இந்த வீடியோ பாருங்கள், கண்டிப்பாக பயன்படுற மாதிரி இருக்கும் உங்களுக்கு. இப்போ சார்பதிவாளர் அலுவலகத்தில் ஏன் லஞ்சம் வாங்கப்படுது அப்படின்ற விஷயத்தை நம்ம உள்ளே போவோம். இப்போ அந்த அலுவலகத்துக்காக ஒரு இடத்த பதிவு பண்ண போகிறோம் அப்படின்னா என்ன வகையில் பதிவு பண்ண போவோம்? அந்த இடத்த சேல்ஸ் அப்படின்னு சொல்லியிருப்போம். அதை வந்து சேல் பண்ணுறதுக்கு பல காலமாக வந்து ஒரு மீடியேட்டர் வச்சோ, அந்த தரகர்களை வச்சோ, அல்லது பல்வேறு ஆட்களை வச்சோ, இல்லை விளம்பரங்களை கொடுத்து எப்படி ஒரு வழியில் ஒரு வழியாக அதை கொண்டு வரும், விற்பனைக்கு கொண்டு வரும். அப்படி நம்ம விற்பனைக்கு கொண்டு வர இடம் வந்து சார்பதிவாளர் அதை நிறுத்திட்டார் அப்படின்னா அது ஏறக்குறைய அதை விற்கிறதுக்கு நம்ம எத்தனை ஆண்டு காலம் முயற்சி, எத்தனை மாதங்கள் முயற்சி பண்ணியிருக்கிறோம், எவ்வளோ நாள் நம்மளோட உழைப்பு போட்டிருக்கிறோம் அப்படின்றத பொறுத்து ஒரு மிகப்பெரிய மன உளைச்சலை ஏற்படுத்தும். அதனால் அது இல்லாமல் இருக்கிறதுக்காக எப்படியாவது அதை ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும் அப்படின்ற எண்ணம் தான் நமக்கு இருக்கும் கண்டிப்பாக. இப்போ ஏன் லஞ்சத்துக்கு டிமாண்ட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் உள்ள போய் பார்த்தோம் அப்படின்னா ஒரு விஷயம் நமக்கு தெளிவாக புரியும். முதல் விஷயம் ஒன்று, சார்பதிவாளர் ஒரு விஷயத்தை பதிவு செய்ய முடியாது அப்படின்னா சட்டப்படி பதிவு செய்ய முடியாதுன்னா முடியாது தான். அதை மீறி அவர் பதிவு செஞ்சுப்பார். ஆனாலும் நம்ம கிட்ட அது இல்லை முடியாதுன்னு சொல்றாருன்னா அவர் ஏதோ எதிர்பார்க்குறாரு அப்படின்னு அர்த்தம். ஆனாலும் பண்ண முடியும் அப்படின்ற பேசக்கூடிய சட்ட அறிவு சம்மந்தப்பட்ட நபருக்கு இல்லைன்னு அர்த்தம். அவர் நிராகரிக்கிறார். எதுக்காக? சட்டப்படி நிராகரிக்கிறதுக்கான எந்த ஒரு முகாந்திரமும் இல்லை, ஆனாலும் அவர் நிராகரிக்கிறாரு. ஏன் நிராகரிக்கிறாருன்னா அதை எதிர்த்து பேசக்கூடிய சட்ட அறிவு நமக்கு இல்லை அப்படின்னும் போது அவர் நிராகரிப்பார். ஆனால் அதை எழுத்துப்பூர்வமாக கொடுப்பாருன்னா கொடுக்க மாட்டார். அப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா அப்படி அவர் நிராகரிக்கும் போது நம்ம எழுத்துப்பூர்வமாக கொடுக்க சொல்லி கேட்கலாம். நீங்கள் எதை ஒன்றாலும் பண்ணுங்க, அதை நிராகரிக்கும் போது எழுத்துப்பூர்வமாக கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்கிற காரணத்தை வச்சு எழுத்துப்பூர்வமாக அவர் கொடுத்தாரு அப்படின்னா கண்டிப்பாக அது சட்டப்படியாக அதுக்கான முகாந்திரம் இருந்தால் நாம் நீதிமன்றத்தில் போயிட்டு அவர் மேலே வந்து ரிட்டு பதிவு பண்ணி அந்த ரிட்டின் அடிப்படையில் வந்து உத்தரவு வாங்கலாம். சரி, ஓகே, சரி, இல்லை அது சட்டப்படியான முகாந்திரம் இல்லை, ஆனாலும் வந்து ஏதோ ஒரு வகையில் அவர் ரிஜெக்ட் பண்ணியிருக்காரு, அது அது வந்து அதுக்கான காரணம் இருக்கா இல்லையா நமக்கு தெரியல அப்படின்னா நேரடியாக அந்த TN ரெஜினெட் அப்படின்ற வெப்சைட்டில் போயிட்டு நேரடியாக நம்மளுடைய கேள்விகளை வந்து அதிலேயே தொடுத்தோம் அப்படின்னா நம்ம கேள்விக்கான ஹெல்ப்லைன் அதிலே இருக்கும். நம்ம அதிலேயே நம்ம கேள்வியை தொடுத்தோம் அப்படின்னா அதுக்கான பதிலை கொடுப்பாங்க. இவர் வந்து ஒரு காரணம் சொல்லி அந்த பத்திரத்தை பண்ண முடியாதுன்னு சொல்லி தள்ளுபடி செஞ்சிருக்காரு, ரிஜெக்ட் பண்ணியிருக்காரு. தள்ளுபடி செஞ்சது வந்து செல்லுமா அப்படின்னு சொல்லிட்டு, செல்லாது அப்படின்னு சொல்லிட்டு நிச்சயமாக அதிலே பதில் கொடுத்தாங்க அப்படின்னா அந்த பதிலை ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் அவர் கொடுத்தோடு சேர்த்து மறுபடியும் அவர்கிட்ட கொடுத்து பதிவு செய்ய சொல்லுங்கள். பதிவு செய்ய முடியாது அப்படின்னு சொன்னார்னா நிச்சயமாக அவர் மேலே நீங்கள் ஐஜிஆர் கிட்ட, அதாவது பதிவுத்துறை தலைவர்கிட்ட புகார் பண்ணலாம். புகார் பண்ணிட்டு அவர் மேலே நடவடிக்கை எடுக்க முடியும் சட்டப்படி. என்ன அப்படின்னா, நான் பதிவு செய்ய போகும்போது நம்ம மூணு சில விஷயங்களை அதை வந்து அனுசரித்து போயிடும். ஏன்னா ஒன்று, நான் பல நாளாக வந்து உழைச்சிருக்கோம். இந்த உழைப்பை வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் கொண்டு வரும்போது நாம் ரெண்டு சாட்சி கூப்பிட்டு வந்திருக்கிறோம். நம்ம வந்து எதிர்த்தரப்பில், அதாவது அந்த சொத்தை வாங்கக்கூடிய நபரை வச்சுட்டு இருக்கோம். எல்லாரும் வச்சுட்டு நம்ம பதிவாளர்கிட்ட வந்து முரண்பட்டு நிற்கிறோமா அப்படின்றது. ரெண்டாவது விஷயம் வந்து இந்த சொத்துல ஏதாவது ஒரு சிக்கல் சின்னதாக பத்திரம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், இந்த சொத்தினுடைய பத்திரம், பட்டா மற்றும் இதர விஷயங்கள் எல்லாமே. இந்த இதர விஷயங்கள் அப்படின்னு சொல்லும்போது ஒரு விஷயம் ஞாபகம் வந்து, பதிவு செய்யும் போது சொத்துக்கான அனைத்து வரியும் நான் செலுத்தி விட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வரி சேர்த்துருப்பாங்க கீழே, இதுக்கு மேலே நீங்கள் கட்டிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வாங்குறவங்களுக்கு குறிப்பிட்டிருப்பாங்க. இதில் இந்த வருஷத்துக்கான வரியை கட்டல அப்படின்னு சொல்லி கூட ஒரு தடவை தள்ளுபடி பண்ணுறதா இருந்தார் ஒரு பதிவாளர். அவர்கிட்ட பேசும்போது, ஆமாங்க நீங்கள் இந்த வருஷத்துக்கான வரி கட்டலனா கூட நாங்கள் கட்ட மாட்டோம் அப்படின்னாரு. இதை எழுதி கொடுக்குறீங்களா அப்படின்னு சொல்லும்போது தான் அவருக்கு வந்து புரிஞ்சுது, இல்லை எழுதி கொடுத்தா இது மேற்கொண்டு நீதிமன்றத்துக்கு போவோம், நமக்கு வேலைக்கு பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரியான கேள்விகள்லாம் வந்து தேவையில்லாமல் தவிர்க்கிறதுக்காக சில கையூட்டு வாங்குறதுக்கு, லஞ்சம் வாங்குறதுக்கெல்லாம் சொல்லுவாங்க. அதுக்காகலாம் உடன்பட வேணாம். நாம் வச்சிருக்கக்கூடிய ஆவணங்கள், பதிவு செய்யக்கூடிய ஆவணங்கள் அனைத்தும் முறையாக இருந்தது அப்படின்ற பட்சத்தில் எப்போதும் சார்பதிவாளர் அலுவலகத்தில் லஞ்சம் கொடுக்க வேண்டிய அவசியமே கிடையாது. அதுக்கும் மேலே அவர் லஞ்சம் கேட்டாங்க அப்படின்னா அந்த பதிவு எடுத்துக்க முடியாது அப்படின்னு சொன்னால் அவர் எழுத்துப்பூர்வமாக கொடுக்க சொல்லுங்க. எழுத்துப்பூர்வமாக தள்ளுபடி செஞ்சார் அப்படின்னா அதுக்கான முகாந்திரங்கள் நம்ம சார்பா அந்த டிஎன் ரிஜினெட்லேயே வந்து அந்த கேள்வியிலே கேட்டு நம்ம தெரிஞ்சுக்கலாம், இதுக்கான முகாந்திரம் இருக்கா தள்ளுபடி செய்யறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அது இல்லாமல் அப்படி பண்ணியிருக்காரு அப்படின்ற பட்சத்தில் நேரடியாக ஐஜிஆருக்கு, அதாவது பதிவுத்துறை தலைவருக்கு புகார் கொடுக்கலாம். அதுவும் இல்லாமல் மண்டல கூடுதல் பதிவாளருக்கும் நம்ம தகவல் கொடுக்கலாம். அதில் நம்ம இன்னொரு தொலைபேசி எண் சொல்கிறோம் பாருங்கள். அந்த தொலைபேசி எண் 14420 அப்படின்றக்கூடிய இந்த தொலைபேசி எண்ணுக்கும் நம்ம வந்து புகார் கொடுக்கலாம். இப்படி பல விஷயங்களில் வந்து நம்ம லஞ்சம் இல்லாமல் பதிவு செய்ய முடியும். ஆனால் அதற்கு நாம் பதிவு செய்யக்கூடிய அனைத்து விதமான தகுதியுடைய ஆவணங்களை வந்து நம்ம கொண்டு போய் இருக்கணும். நாம் கொஞ்சம் காலம் தாழ்த்தினாலும் பரவாயில்ல, லஞ்சம் கொடுக்காம தான் பதிவு பண்ணுறேன், பதிவு செய்வேன் அப்படின்ற வந்து உறுதியும் நமக்கு இருந்து அப்படின்னா நிச்சயமாக நம்ம பதிவு பண்ண முடியாத மாதிரி. நன்றி நண்பர்களே, இந்த தகவல் நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புறேன். மீண்டும் ஒரு நல்ல காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன். நான் உங்கள் வழக்கறிஞர் வி. ஜெகதீசன்.